மல்கோவா, நம்ம ஆஃபீஸில் தற்சமயம் எந்த வேக்கன்சியும் இல்லை. பட் நீ ரெக்கமெண்ட் பண்ணி நான் கேட்கலன்னா அது நல்லா இருக்காது. ஸோ இந்த பொண்ணுக்கு மட்டும் நம்ம ஆஃபீஸில் ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன். 2 வீக்ஸ் வெயிட் பண்ணு, வேற எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணுறேன்.
Thank you sir.
இவ என்னையில இருந்து வேலைக்கு வரணும்?
நெக்ஸ்ட் மண்டேலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம்.
Thank you sir.
அப்ப நான் கிளம்புறேன்.
ஓகே, பாய்.
பாய்.
புகைப்பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடானது. Smoking is injurious to health. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடானது.
இறங்கி வாங்கடா, டேய் வாங்கடா, அள்ளிப்புடுவேன் வந்தனா. இறங்கு இறங்கு.
என்னது தனியா கத்திக்கிட்டு இருக்காரு? பைத்தியம் கித்தியம் முடிச்சு போச்சா?
இறங்குடா, வந்தானா பிச்சு போடுவேன். இறங்கு இறங்குடா, வாடா.
சார் சார் சார், என்ன மேல இருந்து?
வாங்க.
சார் சார், என்ன சார் நீங்க? அவங்க தான் ஏதோ சின்ன பசங்க குரங்குத்தனமா ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஏன் சார் அப்படியே குரங்கு மாதிரியே ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ஸ்மைல, சும்மா நாச்சுக்கணும். ரொம்ப டீப்பாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் அப்படி திங்க் பண்ணுறேன்.
என்ன ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? குரங்குல இருந்து மனுஷன் வந்தானா இல்ல மனுஷன்ல இருந்து குரங்கு வந்துச்சுனா?
No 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 no, என்னுடைய ஆராய்ச்சி ரொம்ப டிஃப்ரென்ஸ், வித்தியாசமானது. மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்களே, ஏன் அப்படி சொல்கிறாங்க? ஆ
இது பெரிய இன்டர்நேஷனல் கேள்வி, பெருசா கேள்வி கேட்டுவிட்டிய
இஸ்மாயில், கேட்டதுக்கு பதில்
சார். குரங்கு ஒரே இடத்துல நிலையா இருக்காது, இப்படியும் அப்படியுமா தாவிக்கிட்டு இருக்கும். மனசும் அதே மாதிரி தான், ஒரே விஷயத்துல நிலையா இருக்காது, இப்படியும் அப்படியும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் சார்.
கரெக்டாக சொன்னேன், அதுவும் நச்சுன்னு சொன்னேன். இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம்.
கேளுங்க.
சிட்டியிலிருந்து பட்டி தொட்டி வரைக்கும் எங்கே பார்த்தாலும் எதை பார்த்தாலும் காதல் காதல்னு வருது, ஒரே காதல் மயமாகவே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த காதல் எதனால் வருது, எப்போ வருது, ஏன் வருதுன்னு உன்னால் சொல்ல முடியுமா?
இதெல்லாம் ஒரு கேள்வியா சார்? ஒரு பொண்ணுக்கும் ஆணுக்கும் மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா நிச்சயமா காதல் வரும்.
ஸோ காதல் அப்படிங்கிறது மனசு சம்பந்தப்பட்டதுன்னு நீ சொல்ல வர, கரெக்ட்?
நான் மட்டும் சொல்ல சார், காதலிக்கிற எல்லாருமே இதான் சொல்றாங்க.
நிச்சயமாக.
சத்தியமாக.
ஓகே, காதல் மனசு சம்பந்தப்பட்டதுன்னு நானும் ஒத்துக்கிறேன்.
காதல் மனசு சம்பந்தப்பட்டதுன்னா, மனுஷன் குரங்கோட சம்பந்தப்பட்டவன்னா, குரங்கு இங்கேயும் அங்கேயும் தாவும்னா, மனசு இங்கேயும் அங்கேயும் தாவும்னா, மனசு சம்பந்தப்பட்ட காதலும் இங்கேயும் அங்கேயும் தாவுமா? ஐ மீன், காதல் நிலையா இருக்குமா இல்லை மாறுமா?
சார், நீங்கள் எதுக்கோ முடிச்சு போடுறீங்க.
நான் கரெக்டாக தான் முடிச்சு போடுறேன். குரங்கு மரம் விட்டு மரம் தாவும், காதல் மனம் விட்டு மனம் தாவும்.
கண்மணிதாசன், தயவு செய்து காதலை கொச்சப்பட்டாதீங்க. காதல் புனிதமானது, தெய்வீகமானது, உண்மையானது, உயர்வானது.
No tension, no tension, cool down.
புரிஞ்சுக்கோங்க sir.
நீ ரூமில் தங்க வச்சிருக்கிறியே சுப்பிரமணியமும் எஸ்தரும், அவங்களுக்குள்ள உறவு நட்பா காதலா?
பாவம் சார், அவங்களே அவங்கவுங்க ஜோடியை பிரிஞ்ச வேதனையில் இருக்காங்க. அவங்கள தப்பாக பேசாதீங்க சார்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் மனசு பிடிச்சு போனால் காதல் வரும் நீ தானே சொன்ன. இப்போ சுப்பிரமணிக்கும் எஸ்தருக்கும் மனசு பிடிச்சு போய் காதல் வராதுன்னு என்ன நிச்சயம்?
ஏன் சார் உங்கள் புத்தி இவ்வளவு கீழ்த்தனமாக போகுது? காதல் ஒரு தடவை தான் வரும். ஒரு தடவைக்கு மேலே வந்தா அது காதலே கிடையாது சார்.
நீ காதலை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க.
சார், நான் சரியாக தான் சார் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் சார் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க.
ஆ
இவ்வளவு தூரம் நீங்கள் சந்தேகப்பட்ட பிறகு உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்கிறேன் சார்.
ஆ
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பொண்டாட்டி பிள்ளைலாம் ஊரில் இருக்காங்கன்னு சொல்லித்தான் உங்கள் வீட்டை நான் வாடகை கேட்டேன். ஆனால் அல்லா மேலே சத்தியமாக சொல்கிறேன் சார், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை சார்.
ஓ ஆ
நான் உண்மை தான் சார் சொல்கிறேன், பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க சார்.
ஆ
நான் ஊரில் இருக்கும்போது என்னையும் ஒரு பொண்ணு காதலிச்சான். நானும் அவளை காதலிச்சேன்.
ம்
அந்த பொண்ணு ஒரு வசதியான பொண்ணு. நான் டிரைவர் வேலை பார்க்குற ஒரே காரணத்துக்காக எங்கள் காதலை அவங்க குடும்பத்தில் ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த விரக்தியில் என் காதலி தற்கொலை பண்ணிட்டான்.
ஆஹா.
இனிமே இந்த ஜென்மத்தில் வேற யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அவன் ஞாபகமாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த பொண்ணையும் பார்த்து என் மனசு மாறினதில்லை சார்.
என்ன மன்னிச்சிரு இஸ்மாயில், உனக்குள்ள இப்படி ஒரு காதல் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆமாம், நீ மாதம் மாதம் மணி ஆர்டர் அனுப்புறியே ஊருக்கு, அது யாருக்கு?
என் காதலியோட அப்பா அம்மாவுக்கு சார். அவங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதான் சொல்கிறேன்.
இஸ்மாயில், நான் உன்னை என்னமோ நினச்சேன். நீ எல்லாரை விட பெரியவன். உன் மனசு எல்லாரை விட ரொம்ப பெருசு. என்ன மன்னிச்சிரு. I am very sorry Ismail, I am sorry.
ம்.
டேய், நான் போட்ட கணக்கு தப்பாயிடுமோன்னு ஒரு டவுட்டா இருக்குடா.
அக்கா, நீ போடுற கணக்கு தப்பாகுதுன்னா அந்த கணக்கில் தான் தப்பு இருக்கும்.
பேசு, நல்லா பேசு, ஆனா செயல்ல தான் ஒன்றும் இல்லை.
அக்கா, நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்கிறேன். சுற்றி வளைச்சு பேசாம எதுவாக இருந்தாலும் நேரடியாக பேசு.
இங்க தங்கியிருக்கா பாரு உமா, அவளை நீ லவ் பண்ணணும். டேய், என்னடா வெக்கப்படுற?
உமா என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து நான் லவ் பண்ணிட்டு தான்க்கா இருக்கேன்.
ஷபாஷ், வெரி குட். அப்பாவுக்கு ஏத்த தம்பிடா. அவ உன்னை லவ் பண்றாளா?
யாருக்கு தெரியும், அவகிட்ட தான் போய் கேட்கணும்.
அப்ப நீ உன் காதல அவகிட்ட சொல்லவே இல்லை.
எப்படிக்கா சொல்றது? அவ ஏற்கனவே ஒருத்தன் லவ் பண்ணிட்டு தான் இங்கே வந்து தங்கியிருக்கா. குடும்பத்தை பிரிஞ்ச சோகத்தில் வேற இருக்கா. இந்த சூழ்நிலையில போய் அவகிட்ட என் காதலை சொன்னா அவ எப்படிக்கா ஏத்துக்குவா? அட போடான்னு போயிட்டே இருப்பாக்கா.
என்னடா இன்னும் குழந்தையாவே இருக்க? எப்ப அவ மேல உனக்கு காதல் வந்துச்சோ அப்பவே அவகிட்ட போய் சொல்லிட வேண்டியது தானே?
சொன்னா அவ எப்படிக்கா அதை ஏத்துக்குவா? அவ தான் ஏற்கனவே இன்னொருத்தனை லவ் பண்ணிட்டு இருக்காள்ல.
நீ என்னடா இன்னும் உலகம் புரியாதவனா இருக்க? அவ ஏற்கனவே லவ் பண்ணா என்ன, பண்ணாட்டி என்ன? இப்ப அவ இங்க வேற ஆதரவே இல்லாம அவளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூழ்நிலை கைதி. இந்த மாதிரி நேரத்துல அவகிட்ட